அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நாம் பார்க்க போகும் ஆத்திச்சூடி கதை தொன்மை மறவேல். பழமையை மறவாதிருக்க வேண்டும். இதன் பொருளை உணர்த்தும் ஒரு நெகிழ்ச்சியான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். மரபுவாசல் என்னும் ஊரில் இளமாறன் என்ற இளைஞன் வாழ்ந்தான். அவனுடைய தந்தை சிதம்பரம் ஒரு திறமையான குயவர். மண்ணை கொண்டு அழகிய விளக்குகளையும் உருவங்களையும் செய்து வாழ்ந்தவர். ஒரு நாள் சிதம்பரம் தன் மகன் இளமாறனிடம், மண்பொருள்கள் செய்வது நம் பாரம்பரிய தொழில், மகனே வந்து கற்றுக்கொள் என்று அன்புடன் கேட்டார். ஆனால் இளமாறன், இப்போது மின் விளக்குகள் இருக்கின்றன, இந்த பழைய வேலை யாருக்கு தேவை என்று ஆர்வமில்லாமல் சொன்னான். சில தினங்கள் கழித்து கிராமத்தில் திருவிழா நடத்த முடிவு செய்யப்பட்டது. ஒவ்வொருவரும் தங்கள் வீட்டின் முன் மண் விளக்குகளை ஏற்றி வைக்க வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. அனைவரும் சிதம்பரமிடம் விளக்குகளை வாங்க வந்தனர். ஆனால் வயது அதிகரித்ததால் அவரது கைகள் நடுக்கமடைந்தன. அதனால் தினமும் சில விளக்குகள் மட்டுமே உருவாக்க முடிந்தது. எல்லோருக்கும் செய்து கொடுக்க அவரால் முடியவில்லை. இதை கண்ட இளமாறன் மனம் வருந்தினான். தந்தை பல ஆண்டுகளாக பேணிய இந்த கலை மறைந்துவிடக் கூடாது என்று எண்ணினான். உடனே தந்தையிடம் சென்று, அப்பா, நான் இதை கற்றுக்கொள்ள விரும்புகிறேன் என்று மனப்பூர்வமாக கேட்டான். சிதம்பரம் மகிழ்ச்சியுடன் மண்பொருள் தயாரிக்கும் கலையை இளமாறனுக்கு கற்றுக் கொடுத்தார். இளமாறனும் ஆர்வத்துடன் பயிற்சி செய்து அழகான விளக்குகளை உருவாக்கத் தொடங்கினான். விழா நாளில் இளமாறன் செய்த விளக்குகள் கிராமமெங்கும் பிரகாசித்தன. சிதம்பரம் மகிழ்ச்சியுடன் சிரித்தபடி சொன்னார், மகனே, புதுமை நமக்குத் தேவை. ஆனால் தொன்மை நம்முடைய அடையாளம். அதை ஒரு காலமும் மறந்துவிடக்கூடாது. இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம்: பழமையான கலையும் அறிவும் காலத்தின் சோதனைகளை வென்று நிற்கும். முன்னோர் வைத்து சென்ற வழிகளை மதிப்பது நம் கடமை. அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.